என் செல்ல குழந்தையே, இன்று என்னை கண்டுவிட்டாலே என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்டம்தான். அதிலும் நம்பிக்கையோடு என் வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஒன்று நடந்துவிடும். என் குழந்தையே, அதிர்ஷ்டத்தை உன்னை தேடி வந்து உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தள்ளிவிட்டு விடாதே. அம்மா உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் என்னை நீ அலட்சியம் செய்து விடாதே. தாயானவள் வேறு எங்கும் வேலை இல்லாமல் நம்மிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கு ஒரு நாளும் பலன் கொடுக்காது. எப்பொழுது அம்மா நமக்காக நேரம் ஒதுக்கி நம்மை தேடி நம் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டு வருகிறாள் என்று நீ யோசிக்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அப்படியே நடக்கும். நல்ல திருப்பங்கள் நடக்கும் பொழுது அதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்று நீ விரும்பினால் இந்த வராகி சொல்கின்ற சொல் கேட்டு அதன்படி இந்த வாழ்க்கையில் நீ நடந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் உன்னிடத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். ஆனால் என் பிள்ளை, நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள், நான் உன்னிடத்தில் கேட்கின்ற விஷயங்கள் என்று இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும். உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதிக்க நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக நீ முன்னேறிவிடக் கூடாது என்று தடங்கல்களை யார் உருவாக்கினார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது உண்மைதான். ஆனால் அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது உன் வாழ்க்கையை விட்டு நீங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதும் உண்மைதான். என் பிள்ளை, பல பூஜைகளை செய்து தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்ததனால் இது உனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் உனக்கு பலன்களை கொடுத்து தெய்வத்தினுடைய ஆசிகளையும் சேர்த்து உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்றது. பூஜைகளை செய்தால் மட்டும் பலன் கொடுக்கும் என்று நீ நம்பினால் அது உன்னுடைய முட்டாள்தனம். என் பிள்ளையே, முயற்சியும் நம்பிக்கையும் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களினுடைய வேண்டுதல்கள் எல்லாமும் உடனே நிறைவேறும். காரணமில்லாமல் நாம் எந்த வேலையையும் செய்ய வேண்டாம், தெய்வத்திடம் முறையிட்டு விட்டு நாம் அமைதியாக இருப்போம் என்று நீ எண்ணி விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு எதுவும் நடக்காது என்பதனை நான் ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி விடுகின்றேன்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது யாருக்குத்தான் இல்லை? வாழ்க்கையில் இன்னல்கள் என்பது யாருக்குத்தான் இல்லை? எல்லோருக்குமே வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுமே இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் எல்லோரும் அதை கடந்து வாழவில்லையா? மற்ற நேரங்களில் எல்லாம் அடுத்தவர்களோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கின்ற நீ நல்லது நடக்கும் பொழுதும் நீ ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் என் குழந்தையின் வாழ்க்கை சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழவும் ஆரம்பிக்க வேண்டும். நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து ஒரு நல்ல முடிவினை எடுத்து உன் அருகில் வந்து நிற்கும் பொழுது நீ ஏதேனும் தவறுகளை செய்து அதனை பெறாமல் சென்றுவிடக்கூடாது. என் பிள்ளையே, வராகி ஒவ்வொரு நாளிலும் உன்னுடைய மனதிற்கு மிகவும் நெருக்கமாக வருகின்றேன். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நான் வெளியில் எடுக்கின்றேன். எப்பொழுதும் யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. யாரும் உனக்கு உதவிக்கு வரவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. எல்லாமும் உனக்கானதாக மாற வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இந்த தாயானவள் நான் யாராவது ஒருவர் ரூபத்தில் நிச்சயமாக வந்து உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்வேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உதவிகளை செய்வதற்கு நான் வருவேன். வேறு யாரையும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் உனக்கு வந்த பொழுது இந்த வராகி உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளிலும் மிக பெரிய அளவில் அது உனக்கு உச்சத்தை தொடாமல் நான் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். நீ நினைக்கின்றாய் இந்த பிரச்சனையே பெரிய பிரச்சனை தானே என்று. ஆனால் அவையெல்லாம் அப்படியே நடக்கட்டும் என்று நான் விட்டிருப்பேன். ஆனால் என் பிள்ளையே, நீ தாங்க முடியாத சோதனைகளுக்கு உள்ளாகி இந்த வாழ்க்கையையே வெறுத்துதான் போயிருப்பாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க விடாமல் உன்னை காப்பாற்றிய இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ எப்பொழுதுமே நம்பிக்கையோடு கேள். என் பிள்ளையே, நான் ஒருபொழுதும் உன்னுடைய துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்துவிட்டு ஒரு அடி கூட விலகி நிற்பது கிடையாது. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது, எதை கொடுத்தால் என் பிள்ளைக்கு மனதிற்குள் சந்தோஷம் இருக்கும், எதை என் பிள்ளைக்கு கொடுக்காமல் இருந்தால் என் பிள்ளை நிச்சயமாக நீ வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் அடைவாய் என்பது எனக்கு தெரியும். சில விஷயங்கள் கிடைத்தால்தான் நலம், சில விஷயங்கள் கிடைக்காமல் இருந்தால்தான் உனக்கு நல்லது. அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை எப்பொழுதும் இந்த வராகி உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கிடைக்கவில்லையே என்று கதறி அழுவதை நிறுத்திவிட்டு, இது நடக்கவில்லையே என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு, எது வந்தாலும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உனக்கு தொடர்ந்து வருகின்றது என்றால் இந்த வாழ்க்கையில் பல திருப்பங்களும் உனக்கு தொடர்ந்து வருகின்றது என்பதுதான் உண்மை. நீ நினைத்ததையெல்லாம் அடைய முடியவில்லையே என்று வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு நீ நினைத்ததை விட அதிகமாக இந்த வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது. எல்லா நாட்களிலுமே உனக்கு கஷ்டங்கள் வரும் என்பதனை நீ நினைக்காமல் சந்தோஷம் வரும் என்று எண்ணிப்பார். வருகின்ற கஷ்டம் கூட உனக்கு பெரிதாக தோன்றாது. வருகின்ற வேதனைகள் கூட உன்னை சீண்டாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்கொள்கின்ற விஷயங்கள் எப்பேற்பட்டது என்பதனை நீ எப்படி அதனை ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து அது மாறுபடும். இன்று இரவுக்குள் அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய திருப்பமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தலைகீழான மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இத்தனை காலமும் நீ எதிர்பாராமல் உன் வாழ்க்கையில் காத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கும் என்பது போல நான் இன்று உனக்கு தருகின்றேன். தைரியமாக எதிர்பார்த்து நில் என் பிள்ளையே. நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு சந்தோஷத்தையும் நான் மனநிறைவோடு தருகின்றேன். என் பிள்ளையே, வராகியினுடைய குழந்தையாக இருக்கின்ற யாருக்கும் வாழ்க்கையை பற்றிய பயம் இருக்கக்கூடாது. எதிர்காலத்தை பற்றிய தெளிவு நிச்சயமாக இருக்க வேண்டும். இன்று நாம் செலவு செய்கின்ற ஒரு ரூபாய் நம் கைகளில் மிச்சம் இருந்தால் நாளை அது நமக்கு பயன்படும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதாவது அனாவசியமாக செய்கின்ற செலவுகள் எதுவுமே வாழ்க்கையில் தேவையில்லை என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற யாரிடத்திலும் கையேந்தி உதவிகள் கேட்காமல் உனக்கான விஷயங்களை நீயே செய்ய தொடங்கு. உன் கண்களில் கண்ணீர் வடிந்தால் அடுத்தவர் வந்து துடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் சட்டென்று உன் விரல் கொண்டு அதனை நீ துடைத்து விட்டாலே போதும். அடுத்தவர்கள் எதற்கு என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, இன்னொருவரின் உதவியை நாடும் பொழுது முதலில் அவர்களிடத்தில் உன் கதைகளை சொல்ல வேண்டி வரும். கதைகளை சொல்லி சொல்லி அதன் பிறகு உன் வாழ்க்கையின் ரகசியங்கள் எல்லாம் வெளியே தெரிந்துவிடும். இதுதான் உண்மையும் கூட. அதனால்தான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்க யாருடனும் எந்த ஒரு வகையிலும் உதவிகளை கேட்காமல் அவர்களோடு எந்த அளவிற்கு பழக வேண்டுமோ அந்த அளவிற்கு மட்டும் பழக்கம் வைத்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தாய் உனக்கு நல்லவர்களையும் கெட்டவர்களையும் அடையாளப்படுத்துகின்றேன். எதுவும் தெரியவில்லை, யாரையும் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் இன்று இரவுக்குள் திருப்பம் உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.